தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கரூர் மாவட்டம் சார்பாக கரூர் மாவட்ட புகழூர் வட்டம் காருடையம்பாளையம் கிராமம் தெற்கு தெரு பட்டியலின மக்களின் மயான பயன்பாட்டில் உள்ள இடமான புலையன் நூறினை மயானத்திற்கான இடமாக உத்தரவாதப்படுத்த வலியுறுத்தியும், மேற்படி இடத்தில் அத்துமீறி நுழைபவர்கள் மற்றும் மயான பயன்பாட்டை தடுப்பவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தியும் புகழூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆகஸ்ட் 12ஆம் தேதி காலை 11 மணி அளவில் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் கைது செய்யப்பட்டு வேலாயுதம்பாளையம் காந்தி மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளனர். 15 பெண்கள் உட்பட 35 பேர் கைது செய்யப்பட்டனர்.
தமிழக அரசே, சுடுகாடு கொடு. அருந்ததிய மக்களுக்கு, அருந்ததிய மக்களுக்கு சுடுகாடு கொடு, சுடுகாடு கொடு.